இல்லைண்ணே, ரொம்ப நாளாக பார்த்துட்டு இருக்கேன். நீங்கள் தனியாக தான் வர்றீங்க, ஆனால் 3 கிளாஸில் சரக்கு ஊற்றி அடிக்கிறீங்க. ஏண்ணே?
நாங்கள் ஃப்ரெண்ட்ஸு மொத்தம் 3 பேர்.
சரிண்ணே.
எப்போ சரக்கு அடித்தாலும் ஒன்றா தான் அடிப்போம். இப்போ வேலை விஷயமா ஒருத்தன் பெங்களூர், ஒருத்தன் டெல்லின்னு பிரிஞ்சிட்டோம். அதான் பிரிஞ்சப்போ ஒரு சத்தியம் பண்ணியிருந்தோம், எப்போ சரக்கு அடிக்க உட்காந்தாலும் அப்படி குடிக்கிற போது 2 பேத்துக்கு சேர்த்து ஊற்றி வச்சு நாங்களே குடிச்சுக்குவோம்.
நாங்கள் மூணு பேரும் ஒன்றா குடிக்கிற மாதிரியே.
அப்படி குடிக்கும்போது அவங்களே என் கூட இருந்து குடிக்கிற மாதிரி இருக்கும். அதான் தம்பி, வேறு எதுவும் இல்லை.
அண்ணே, உன் ஃப்ரெண்ட்ஷிப் நினச்சா ரொம்ப பெருமையாக இருக்குண்ணே.
3 days later.
டேய், எவன்டா அவன் அண்ணனுக்கு 2 கிளாஸ் வச்சது? லூசு பையல, அறிவு இருக்கா இல்லையா உனக்கு?
தம்பி தம்பி அண்ணன் தான் தம்பி 2 கிளாஸ் வைக்க சொன்னேன்.
அண்ணே அண்ணே, என்னண்ணே ஆச்சு? எதுவும் சண்டை போட்டு பிரிஞ்சுட்டீங்களா, இல்லை யாருக்கும் எதுவும் ஆயிடுச்சான்?
யாருக்கும் ஒன்றும் இல்லை தம்பி, அண்ணன் தான் தம்பி குடியை விட்டுட்டேன்.
அடங்க உம்மால.
குடியார பசங்க இவன் தான் குடிய விட மாட்றாங்க, எப்போ தான் திருந்த போகிறாங்களோ.
ரொம்ப நேரம் நல்லா பேச.